Priya Jusmi, Miss World 2000 ni dah na? I don't know, but I like your judgement. Hey, what a your colour! Rambo ni dia semai dek. Something different. Unga wala kacik kodi ke madu. I like this colour combination. எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு என் கூட கொஞ்சம் கார் முடியும் அதுல போய் வாங்க வாங்க வாங்க

கூல் சாப்பிடுங்க இல்ல வேணாம் சரி யூரியா ஒரு ஃபேக்டரி ஷார்ட் பண்ண போறேன் நல்ல ப்ராஃபிட் வரும் என்ன சொல்ற மேன் நார் மேம் வாங்க வாங்க உங்களுக்கு அத இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன் உட்காருங்க உட்காருங்க ஏன் இவ்வளவு லேட் உட்காருங்க உட்காருங்க யார் இது டபுள் எக்ஸ்எல் நான் சொல்லல ரமேஷ் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆ இவர் வந்து லண்டன் ட்ரெயின் மூத்த மாப்ளையா போறாரு பேர் வந்து சந்தோஷ்

தெருப்பு இருக்கிறது சாக்கடை இழறது ஆஹ் ஒட்ட அமைக்கிறது இருக்கிற சேக்கரிக்கெல்லாம் பண்ணி விடுறது இப்படி எல்லாம் உனக்கு எடுக்க வேலை செஞ்சு பெரிய விஷயம் இல்ல சம்பாதிக்கிறது தான் பெரிய விஷயம் அவர் அட்டன் மணி பஸ் ஸ்டாண்ட்ல காதுல அழுக்கு எடுக்கிற இவன் அழுக்கு தான் இப்ப புரோகர் ஆயிட்டாரு அவன் சொன்ன நீ சிரிப்பியா ஓ எனக்கு இன்சல்ட் இன்சல்ட் என்ன மாப்ள நீங்க யாருமே மாப்பிள யாரு

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐ வந்துட்டான் வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துடும்ல நீ ஏதோ சொல்ல விரும்புற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்கிட்டு இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ள ஒரு சாதாரண யூடி சேர்ந்தவையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெயின் பண்ணிக்கலாம்ல இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா வாயா ஓகே இருந்தாலும் அவங்க மேட்டர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரிவா பேசலாம் மாட்டேன்

ஜிப்ப மை ஃபாதர் மண்ணாங்கட்டி அழுகூட்டிடுறான் அனுகுண்டான் மாப்ள வெம்மா மாப்ள என்ன இது பூகாரிய கேப்ரே ஆட்றதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வண்டா ஏய் அவ பூகாரிய இல்ல வீட்டுக்கு வரப்பற மர்மக ரிட்டன் ஆஹா ஹாய் ஹாய் கை வாஷ் பண்ணனீங்களா காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் போட்டு ஓட்ட oh டைம் இல்ல ஜஸ்ட் என்ன யூ நீ எல்லாம் இருக்கு ஃப்ளோர் இருக்கும் நோ நோ ஐ லைக் முதல்ல இதெல்லாம் નોண்டி નોண்டி எடுத்துட்டு கிரானைட் போட்டிடுங்க ஒரே ஹார்ட்டா இருக்கு ஐயோ முதல்ல வீட் ஃபுல்லா ரொம்ப அنا நல்ல நல்ல பாத்து எங்க ஃபேமிலியோட வந்து உங்க அப்பா அம்மாவை பார்த்து கல்யாணத்துக்கு செய்து முடிக்கலாமா அப்பா அம்மா கிட்ட அப்பா அம்மா கிட்ட நம்ம ஸ்கூல் ஹவுஸ் எல்லாம் پتہ பிரிக்காது அப்புறம் உங்களுக்கு கோவ வந்துருச்சுனா நேரா மாப்ளோட ஃாதர் ஏ ஷூட் பண்ணுங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் મતதல 나 பாத்துகுறேன் சும்மா அம்மா சாப்பிட்டு நோ अपन வரச்சுமா ஓகே ভাই

கோவர்ஸ் அவளவல்ல இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குளியே இந்த வாட்டர்ல குளிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டே நேரா குடியே அப்பல்லா ஹாஸ்பிடல் ஐசியூல வெச்சற வேண்டியதான் போன் பண்ணா ஆம்புலன்ஸ் வரும் ஏய் நம்மமா

இதான் நீ பாதில் இருந்த லட்சணமா தண்ணிய திருடுற மூஞ்சிய பாரு மூஞ்சிய வந்துட்டாங்க மாமா என்ன மாமா தண்ணி டேய் நீ என் வீட்டுல பிச்சை எடுத்து வளர்ந்தவ நீ எனக்கு பிச்சை கொடுக்குறியா போட போட தண்ணி எல்லாம் போனா வரா உங்க அப்பா அண்ணா காவடி மாதிரி கல்லு கூட வளர்க்காம கிளம்பிட்டா பவுடர் பார்த்தா மாமா மாப்பிள்ளை மாப்பிள்ளை

முனிசிபாலிட்டி வாட்டர்ல குளிக்கிற பாடியா இது என் பெர்சனாலிட்டி என்ன ஆவுது இத பார் இதெல்லாம் எனக்கு ஒரு நீ உடனே வீட்டுக்கு போய் கரண்ட் ஸ்விமிங் வை நான் போய் அடையார் ஸ்டே பண்ண ஐயோ இவ்வளவு பெரிய வீட்டை வச்சிட்டு மூளையே இல்லாம மேல் வேக்கண்டா அவங்க வீட்ல டார்ச்சர் குடுக்குறான் தெருவுக்கு வந்து டார்ச்சர் குடுக்குறான் அடையார் பார்க் இல்ல மேன் அடையார் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் அங்க போய் ஸ்டே பண்ண போறேன் சரி நம்ம வண்டிக்குள்ள

நாங்களும் அதே ஹோட்டல் போய் தங்க போறோம். அவங்களுக்கு போன் பண்ற மாதிரி எங்களுக்கு போன் பண்ணுங்க. அவங்க வரும்போது நாங்களும் வரோம். அய்யோ! நம்மளுக்கு அறிவே ஏய் அம்மா சாப்பாடு நல்லா அப்பதான் அருமையான அழகான கடன். ஆரோக்கியமான காத்து. இந்த மாதிரி நேரத்துல மட்டும் என் ஜெனிபர் என் கூட இருந்தான்னா

மாதிரி நம்ம மட்டும் வந்தா கெட்டு ஐயோ ஏ மட்டும்பப்ப வேறா குடி தங்கம் வேண்டும் இறைவனிடம் கேற்பேன் நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று பரவாயில்லையே

லண்டன் ரேஸ் கோர்ஸ்ல குதிரை மேக்கர் ஒரு வேலைக்கா இருக்கானா பொண்ணு ரொம்ப லட்சணமா இருப்பாள் அவளை பேச முடிச்சு கொலை பண்ணி உன்னைய பெத்த அப்பையும் கூட பார்க்க மாட்டேன் எப்ப பார்த்தாலும் மேகிற குடும்பத்துல பொண்ணு பார்க்கறாரு ஏ ஜாதகத்துல அப்படி இருக்கு போல இருக்கு அந்த பொண்ணு வேணாம் அட சொன்னா கேளுற டேய் அப்பனும் மகனும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க பாரு ஆமா ஆ ஏய் அப்பா அங்க பாரு அவளோட அழகு டேய் என்னடா தறியோட வரானுங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது தப்பு தான பண்ணியா ஐயோ நான் ஒரு தப்பு பண்ணலப்பா அவளை பார்த்து நான் ஆசைப்பட்ட பத்தியா அதான் நான் பண்ண தப்பு என்ன ஆளும்